பா India versus Australia semifinal champions trophy பா சும்மா தாறு மாறான மேட்ச்சு. அன்எக்ஸ்பெக்டட் திங் ஹேப்பன் அப்படின்னு தான் சொல்லணும். டோட்டலாக ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட் தான் வந்து இந்த ஒரு மேட்ச் ஃபுல்லாகவே நடந்துச்சு. ஒரு லோ ஸ்கோரு, அவ்வளோதான், ஈஸியாக வின் பண்ணிடலான்னு சொல்லி நினைக்கும் போது இல்லை, இந்த ஒரு மேட்ச்லேயுமே ப்ரெஷர் இருக்குது, கடைசி வரைக்கும் லாஸ்ட் பால் மூமெண்ட் கொண்டு போவாங்க அப்படின்றத பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிரூபிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியாவும் செமையாக ஒரு டஃப் கொடுத்தாங்க, அதில் எந்த வித ஆட்சேபனையுமே கிடையாது. ஸோ இன்னைய மேட்ச் இந்தியர்களோட கனவு பல ரிவெஞ்ச் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு அப்படின்றதா சொல்லி ஆகணும். ஸோ டோட்டலாக ஒரு டாமினன்ஸான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நிச்சயமாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வேற லெவலான ஒரு match. Virat Kohli big match player, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த ஒரு மேட்ச்லேயுமே அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சும்மா தாறுமாறாக இருந்துச்சு. முக்கியமாக அவ்வளவுதான், இந்தியா வந்து ஒரு ப்ரெஷர்லேயே இந்த மேட்சை தோற்றுருவாங்களோ அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் இருக்கும்போது ஹார்திக் பாண்டியா ஏன்னா ஒரு பிளேங்கப்பா, சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது. டோட்டலாக ஒரு மெஸ்மரைசிங்கான ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹார்திக் பாண்டியா டோட்டலாக ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருந்தாரு. அன்எக்ஸ்பெக்டட் ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட் அப்படின்றதா சொல்லி ஆகணும். Hats off Pandya, hats off. டோட்டலாக வந்து ஒரு கேமை சேஞ்ச் பண்ணி கொடுத்து இன்றைக்கி இந்தியாவோட இந்த ஒரு விக்ட்ரிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. What a மேட்சுங்க. ஸோ ஆஸ்திரேலியா இரநூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் தான் அடிச்சிருந்தாங்க. அந்த இரநூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் அடிச்சிருந்தாலும் end of the day India இதை சேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே ரோஹித் சர்மா ஒரு அக்ரெசிவான ஒரு பிளேயெல்லாம் கொடுத்து ஒரு ஸ்டார்ட் ஒன்று கொடுத்துருந்தாரு. ஓகே, ஈஸியாக வந்து மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் நினச்சோம். பட் பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் இழக்க ஆரம்பித்தாங்க. ரோஹித் சர்மா விக்கெட், அந்த வந்து Shubman Gill wicket. So back to back wicket போனது சின்னதாக ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் விராட் கோலி ஸ்ரேயாஸ் ஐயரோட பார்ட்னர்ஷிப், ஓகே மேட்சை ஈஸியாக வின் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்மூத் கொண்டு போச்சு. அதுக்கப்புறம் ஆடம் ஜாம்பா விக்கெட் எடுக்க ஆரம்பித்தார். அக்சர் பட்டேல் விக்கெட் இழந்தார். So back to back wicket இழந்துட்டே இருக்கும்போது பாலுக்கு ரன், ஒரு பாலுக்கு ஒரு ரன் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட எழுபது ரன் எழுபது பால் அப்படின்ற சுச்சுவேஷன்லேயே போயிட்டு இருந்துச்சு. ஸோ ப்ரெஷர் பில்ட் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்றதான் சொல்லி ஆகணும். முக்கியமாக விராட் கோலி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் இழந்ததுக்கு அப்புறமேட்டு தான் ப்ரெஷர் இன்னுமே அதிகரிச்சுது. ஒரு சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி விக்கெட் இழந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறம் டோட்டல் ப்ரெஷர் is up அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கேஎல் ராகுல் சிக்ஸ்லாம் அடிச்சதை பார்த்துட்டு நானும் அடிக்கிறேன்டா சிக்ஸு முடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி விராட் கோலியை எய்ம் பண்ணாரோ என்னவோ தெரில. அதுதான் ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த ஒரு தவறான விஷயத்துலேருந்து மீண்டு வருவோமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் இருக்கேன் பாண்டியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாண்டியா வந்து அந்த ஒரு ப்ரெஷரை எடுத்து விட்டதுனால இந்தியாவுக்கு இந்த ஒரு வெற்றி ஒரு ஈஸியாக கிடச்சிது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இருந்தாலுமே அந்த ஃபினிஷிங் ஓவர்ஸ் த்ரில்லர்லாம் மறக்கவே முடியாது. ஹர்திக் பாண்டியா அந்த ஒரு ப்ரெஷரை லிஃப்ட் பண்ணல, ஆடம் ஜாம்பா பாலில் அந்த பேக் டு பேக் அந்த சிக்ஸ் ரெண்டு அடிக்கலை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம இந்த ஒரு விக்டரியை எடுத்திருக்க முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஸோ கேஎல் ராகுலுமே வந்து பாராட்டி ஆகணுங்க. அவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ப்ரெஷரை வந்து லிஃப்ட் டவுன் பண்ணியிருக்காரு. ரெண்டு சிக்ஸ் ரெண்டு பவுண்டரிஸ் அடித்து நாற்பத்தி ரெண்டு ரன்கள் முப்பத்தி நாலு பாலில் நிச்சயமாக ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை அவருமே க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபைனலாக சிக்ஸுமே அடித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. டோட்டல் டாமினன்ஸான ஒரு மேட்ச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி. ஃபைனலி ஃபைனல்ஸ்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாங்க இந்தியா. ஸோ இந்த ஒரு விக்டரியை பற்றின உங்களோட தாட்ஸை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்தியா ஃபைனல்குள்ளே போகிறாங்க. ஸோ ஹார்திக் பாண்டியா, கேஎல் ராகுல், அதனை தொடர்ந்து விராட் கோலி. ஸோ யார் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கான பாராட்டுகளை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ ஃபுல் ஹைலைட்ஸ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். So thank you.